முருகா, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கொடுத்து உன் பாதார விந்தத்தை எப்போதும் நினைக்கும் பாக்கியத்தை கொடுப்பா.
என்ன இந்த அலாரம் நிக்கவே மாட்டேங்குது? எங்க அப்பாவுக்கு வேற வேலையே கிடையாது. காலங்காத்தால அலாரம் அடிக்குதோ இல்லையோ பூஜை மணி அடிச்சு எழுப்பிடுறாரு.
முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா.
முருகன் கிட்ட ஏன் இப்படி வளவளவளன்னு பேசுறீங்க? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேச பழகுங்க. முருகனை எப்படி கூப்பிட்டா என்ன? கந்தான்னு கூப்பிடலாம், கடம்பான்னு கூப்பிடலாம், கதிர்வேலான்னு கூப்பிடலாம், கார்த்திகேயான்னு கூப்பிடலாம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
உன்னை ஏண்டா கல்யாணம் பண்ணி தொலைச்சோன்னு தோணுது.
நீங்க கல்யாணம்னு சொன்ன உடனே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது.
சாந்தி முகூர்த்தம் ஞாபகம் வருதா?
சாந்தி முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தத்துக்கு அப்புறம் நமக்கு பொண்ணு பிறந்ததுனால தானே சாந்தின்னு பேர் வச்சோம். அதுவே ஆணா பிறந்திருந்தா?
வாந்தின்னு பேர் வச்சிருப்பான்.
அப்படியா?
அடச்சா, உனக்கு சந்தேகமா இருந்தா முருகன் கிட்ட கேளு.
முருகன், முருகன், முருகன்ங்கிற சொல்லுல கன் இருக்கு. ஆனா உன் கையில கன் இல்ல, வேல் தான் இருக்கு. அதனாலதான் உன்னை வேல் முருகான்னு கூப்பிடுறாங்க. கன் முருகான்னா கூப்பிடுறாங்க. கன் முருகான்னு கூப்பிடலாம், வேல் முருகான்னு கூப்பிடலாம்.
ஏன்பா நீங்க ஒரு டாக்டருங்கிறதையே மறந்துட்டு எப்ப பார்த்தாலும் இப்படி சாமியார் மாதிரி பூஜை பண்ணிட்டு இருக்கீங்களே.
என்னதான் டாக்டரா இருந்தாலும் சில கேசுகள்ல என்னால முடிஞ்சதை செஞ்சிட்டேன், இனிமே கடவுள் கையில தான் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஆக மொத்தத்துல இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா,
என்ன அம்மா மாதிரி நீங்களும் அறுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அம்மான்னு சொன்ன பிற்பாடுதான் ஞாபகமே வருது. பூஜை ரூம்ல அவ என்கிட்ட பேச ஆரம்பிச்சவன் நான் உட்கார்ந்து இருக்கேன்னு இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறான். சீக்கிரமா போய் இந்த உலகத்துக்கு கூட்டுவா.
நல்லப்பா நல்ல அம்மா.
வீட்டை பத்தி நினைக்கிறோமே தவிர எப்பாவது நாட்டை பத்தி நினைக்கிறோமா? கென்னடி என்ன சொன்னார்?
காலேஜுக்கு நேரத்தோட போக சொன்னாரு.
காலேஜ், கால் ஏஜ். அதாவது ஒரு மனிதனுடைய 100 வயது வாழ்க்கையில 25 வருஷம் காலேஜ்.
அம்மா
அந்த 25 வருஷத்தை காலேஜ்ல கழிச்சதுனாலதான் அதுக்கு காலேஜ்னு பேர் வந்தது.
அம்மா என்னடியா இவ்வளவு நேரம் கெனடிய பத்தி பேசிட்டு இருந்தியே, ஞாபகம் இருக்கா?
என்னடி கென்னடிய பத்தியா? நானா என்னடி பேசுனேன்?
வேண்டாமா, நான் ஏதாவது பேச போய் அதுல இருந்து ஒரு வார்த்தையை பிடிச்சு அறக்க ஆரம்பிச்சிருவேன். டிஃபன் எடுத்து போய் வா.
டிஃபன் டீயும் பண்ணும்.
ஐயோ வாமா.
ஹலோ மாமா, என்ன மாமா சாந்திய காலேஜுக்கு கொண்டு போறீங்களா? உங்களுக்கு ஏன் மாமா இந்த சிரமம்? ஒரு தியாக மனப்பான்மையோட வேலை வெட்டியில சேரவனாயே இருக்கிற ஒரு சிங்கிள் வார்த்தை சொன்னா போதாதா? நான் போய் இறங்கி விட்டுருவனே.
காலிப்பய, உன்னை நம்பி என் பொண்ணை எப்படா அனுப்புறது? காலேஜ் கூட்டிட்டு போறேன்னு சினிமா, பார்க்கு, மசாஜ் இதுகளை கூட்டிட்டு போனா என் பொண்ணோட படிப்பு என்ன ஆகுறது, என் கௌரவம் என்ன ஆகுறது? அன்னைக்கு என்னடான்னா நம்ம ரெண்டு பேரும் கார்ல வரும்போது என் தோள்லயே நீ கைய போட்ட.
மாமா, நீங்க இப்படி சொல்லலாமா?
அவளும் அப்படித்தானே சொல்றா.
சாந்தி, நீ அப்படி சொன்ன?
உன் மேலேயே உயிரே வச்சிருக்க.
இப்படித்தாம்மா உங்க அம்மாளும் என்கிட்ட சொன்னா, அத நம்புனேன்.
சாந்தி, இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? உன்னை எங்க அக்கா மகன் சொல்லிக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
உன்னை என் மாமான்னு சொல்லிக்க நான் வெக்கப்படுறேன். ஏன் என் பின்னாலேயே அலையற?
பொன்மொழி பொன்மொழி, இது போதுமாடா உனக்கு? வாமா.
அம்மா நான் வரேம்மா.
அடியே, அவகிட்ட ரொம்ப நேரம் பேசாத, உள்ளவா.
அக்கா அக்கா, ஒரு ஆளே ஒரு ஆளே. அக்கா,
பாத்தியா, என்ன பார்த்து அலையிறேன்னு சொல்றா.
நான் என்ன நாயா?
தம்பி, குழந்தை பெத்தா தாய், குட்டி போட்டா நாய்.
ஐயோ,
இந்த ரெண்டுமே போடலைன்னா அது பேய். இந்த பேய் இருக்குதே தாய்.
இதுக்கு உன் மவளே தேவையில்ல.
அப்பா, ஒரே வயிற்றுல சார், ஏதாவது எழுதி கொடுங்க சார்.
என்ன உனக்கு? இந்தா, இத உடனடியா சாப்பிடு.
சார், நீங்க எழுதி கொடுத்த மருந்து சீட்டையே முழுங்கிட்டான் சார்.
மருந்து சீட்டை முழுங்கிட்டானா? யோ, உனக்கு எந்த ஊரு?
கழுதியூர்.
அதான் காகிதத்தை முழுங்குற அறிவாட்டவன். இந்தா, இதுல இருக்க மருந்தை வாங்கி சாப்பிடு.
இது வேண்டாங்க சார், நீங்க கொடுத்த மருந்து சீட்டு சாப்பிடுறதுலே வயிற்று வலி நல்லா ஆயிடுச்சு சார். இந்தாங்க சார் உங்க பீஸ், நான் வர்றேன்.
என்ன சார் இது?
இது ஒரு டைப்பான வைத்தியம்.
ஓஹோ,
அப்புறம் நெக்ஸ்ட்.
அவுட் பேஷண்ட் யாரும் கிடையாது, எல்லாம் பெட்ல இருக்கிறாங்க சார். அது இந்த லாட்டி சீட்டுக்கார 3 நாளா ஜுரம் ஜுரம்னு கதறான். என்ன மருந்து கொடுத்தாலும் குணமே ஆக மாட்டேங்குது சார்.
லாட்டரி சீட்டுக்காரனா?
ஆமா,
முருகா முருகா முருகான்னு 1,00,000 தடவை எழுத சொல்லியா?
சரியா போடுங்கிறீங்களா?
முருகன் கூட்டுக்குவான்.
சங்கர், உங்ககிட்ட ஹார்பர்ல நான் சேர்க்க சொன்ன கடத்தல் சரக்கு இன்னும் போய் சேரலையாமே. சொல்லுடா மச்சி, என்ன ஆச்சு?
பாஸ், எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு.
மாலையில சரக்க சேர்க்கறத விட என்னடா பெரிய வேலை? பாலைவன சோலை படம் பார்க்க போனியா?
என்ன சோலை பாலை காலன்னுகிட்டு தமிழ்நாடு பூரா இதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. தலைவர்னா இப்படிதான் பேசணுமா?
என்ன நீ திருத்தப்படாதடா. உன்னால என்ன மாதிரி பேச முடியலையேன்னு வருத்தப்படுறா. அது சரி, சரக்கு எங்க இருக்கு?
சரக்கு என்கிட்ட தான் இருக்கு. அதை இப்ப கொடுத்துட்டு சாயங்காலத்துக்குள்ள கேஷோட வந்துடுறேன்.
சாயங்காலமா? அது எனக்கு மடி சாயங்காலம். நீ கேஷோட வருவியோ கேஸ்ல மாட்டிக்குவியோ? முடிஞ்ச விஷயத்தை பொழுது விடிஞ்ச பிறகு வந்து சொல்லுடா முட்டாள். மன்னாரு சார் என்ன தப்பு பண்ணாரு?
பின்னால வர்றது யாருன்னு பார்க்காம எப்படி பாஸ் கரெக்டா சொல்றீங்க?
இந்த பேனா கத்தி பீட்டரை பத்தி உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்டா. எனக்கு கண்ணு பின்னாலேயே இருக்கு. என் காதுல பூ வைக்கிற மாதிரி இவன் என்னடா தப்பு செஞ்சான்?
நம்ம கூட்டத்துல இருந்து தப்பிச்சு ஓட பார்த்தான்.
தப்பிச்சு போக பார்த்தா நான் தருதல. இவன் தலையை இப்ப அறுக்கிறேன் பாரு. இவனை மேல கூட்டிட்டு வாடா.
பாஸ் பாஸ், என்ன மன்னிச்சிடுங்க பாஸ், நான் தப்பு பண்ணிட்டேன் பாஸ், தெரியாம தப்பு பண்ணிட்டேன் பாஸ்.
<laughs> ஷீலா, கத்தியை எடு. ஷீலா, நீ போ, நீ வாடா வாடா.
பாஸ் வேணாம் பாஸ், பாஸ் வேணாம் பாஸ்.
போட்டா சவக்கும் நம்ம வெத்தல, கொழுந்தா இருக்கு இன்னும் முத்தல. காம்போட போடாதீங்க, அத மெதுவா கிள்ளோணுங்க. ஏய் காம்போட போடாதீங்க, அத மெதுவா கிள்ளோணுங்க. போட்டா சவக்கும் நம்ம வெத்தல, கொழுந்தா இருக்கு இன்னும் முத்தல. காம்போட போடாதீங்க, அத மெதுவா கிள்ளோணுங்க. ஏய் காம்போட போடாதீங்க, அத மெதுவா கிள்ளோணுங்க. வடாமே தண்ணி தெளிச்சி என் மாமா வச்சிக்க என்ன நினைச்சி, நானாக தொட்டு தடவி பந்தீட தரேன் என் நோட்ட கொடு நீ. மார்க்கெட்டில் கெட்டுக்கைய, மார்க்கெட்டில் கெட்டுக்கைய, ஏறும் போட்டுக்கைய, போட்ட செவக்கும் நம்ம வெத்தல, கொழுந்தா இருக்கு இன்னும் முத்தல. பாம்போட போடாதீங்க, அத மெதுவா கிள்ளணுங்க. பாம்போட போடாதீங்க, அத மெதுவா கிள்ளணுங்க. சாமத்தில் கண்ணு முழிச்சா அம்மாடி தூங்காம நெஞ்சு தவிச்சா, போட்டுட்டு மெல்ல படுத்தா அத்தாடி தூங்காத கண்ணு எது? ராசாவுக்கு சந்தேகமா, என் ராசாவுக்கு சந்தேகமா, போட்டு பாரு சந்தோஷமா. அட போட்டதவக்கம் நம்ம வெத்தல கழுந்தா இருக்கு இன்னும் முத்தல. தாம்போட போடாது அத மெதுவா கிள்ளணுங்க. அடடடடட, தாம்போட போடாதீங்க அத மெதுவா கிள்ளணுங்க.
ஆஹா, காலையில இருந்து பிட் பாக்கெட் அடிக்க ஒண்ணும் கிடைக்கலன்னு நினைச்சோம், கிடைச்சிருச்சு. பைப்பு பக்கத்துல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இடுப்புல ஒரு சுருக்கு பை, சுருக்கு பைக்குள்ள இருக்க பணம் நமக்கு, அத அடிச்சிட வேண்டியதுதான்.